எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து general election Lok Sabha two thousand twenty ஃபோரோட எக்ஸிட் போல் எப்படி வந்திருக்கு, ஸோ ரிசல்ட் எப்படி இருக்கும், அதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி மார்க்கெட் எப்படி பிஹேவ் பண்ணும், மார்க்கெட் வந்து லைக் லாஸ்ட் டைம் மாதிரியே பிஹேவ் பண்ணுமா இல்லை இந்த டைம் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பிஹேவ் பண்ணுமா அப்படின்ற மாதிரி ஒரு டேட்டா பேஸ் பண்ணி அனலைஸ் பண்ணுவோம். யூஸ்வலாகவே நம்ம ப்ரீமியம்ஸை தான் ஃபோக்கஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுவோம். பட் இந்த டைம் ஒரு சேஞ்சுக்காக நம்ம டேட்டாவை பார்ப்போம். ஸோ டேட்டாலாம் என்ன சொல்லுது அப்படின்னா, எக்ஸிட் போல்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, பிஜேபி ப்ளஸ் வந்து கிளியராக ஜெயிச்சிரும் அப்படின்றது தான் சொல்லுது. பிஜேபினா என்டிஏ எல்லாருக்குமே தெரியும். ஸோ என்டிஏ தான் கிளியர் வின் அப்படின்னு சொல்லுது. ஸோ ஃபஸ்ட்டு எக்ஸிட் போல்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா, அதுக்கு முன்னாடி போன வருஷம் விட்டதை பார்த்துப்போம். போன வருஷம் டேட்டா வந்து யார் ரொம்ப க்ளோஸாக விட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா India Today. So India Today வந்து த்ரீ ஃபிஃப்டி டூன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் டுடே வந்து ஆல்மோஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி அப்படின்னு சொன்னாங்க. அது என்டிஏ லாஸ்ட் டைம் ஜெயிச்சது வந்து டூ ஃபிஃப்டி த்ரீ. ஸோ இவங்க தான் ரொம்ப க்ளோஸாக வந்தவங்க. மிச்சம் எல்லாருமே கொஞ்சம் கம்மியாக தான் ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தாங்க, யாரும் ஓவர் ப்ரிடிக்ட் பண்ணல. பட் இப்போதைக்கு எல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எல்லாருமேன்ட்டு இல்லை, ஸோ எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ரூலிங் பார்ட்டிக்கு எக்ஸிட் போல்ஸில் வந்து நல்ல டெலிவிஷன்லாம் ஃபேவர் பண்ணுவாங்க, போ லைக் ஏஜென்சி எல்லாரும் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஃபேவர் பண்ணுற மாதிரி அதிகமான நம்பர்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ லாஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் டைம் டேட்டாவை கம்பேர் பண்ணும்போது எனக்கு அந்த மாதிரி தெரியல. ஏன்னா லாஸ்ட் டைம் இவங்கெல்லாம் சொல்லியிருக்கணும் அப்படின்னா, அவங்க ஆக்சுவலாக பிடிச்சது முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இவங்க சொல்லியிருக்கணும் அப்படின்னா எல்லாரும் அடிச்சு விட்ருக்கலாம் நானூறுக்கு மேலே. பட் ஸ்டில் இருந்தாலும் எல்லாரும் அண்டர் ப்ரிடிக்ட் தான் பண்ணியிருந்தாங்க. ஒரு ரெண்டு பேர் தான் ரொம்ப க்ளோஸாக பண்ணியிருந்தாங்க. பட் இந்த டேட்டாவெல்லாம் அவங்க எப்படி சாம்பிள்ஸ் எடுக்கிறாங்க அதெல்லாம் எதுவுமே தெரியாது நம்மளுக்கு. பட் இவங்க வந்து லாஸ்ட் டைம் க்ளோஸாக வந்திருந்தாங்க, அவ்வளோதான். அதே மாதிரி இந்த நியூஸ் ஏஜென்சிலாம் என்ன இதில் ஒர்க் ஆகுதுன்னு கூட நம்மளுக்கு தெரியாது. இதை பற்றி எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் டேட்டாவாக நம்ம பார்க்குறோம், அவ்வளோதான். ரா டேட்டா இது நம்மளுக்கு. ஸோ இந்த டைம் அவங்க ரெண்டு பேரும் மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவோம். அவங்க தான் ரொம்ப க்ளோஸாக வந்திருந்தாங்க. ஸோ இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி ஒன் கிட்ட சொல்லியிருக்காங்க இந்தியா டுடே. ஸோ நெக்ஸ்ட் வந்து நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா த்ரீ எயிட்டி ஃபைவ்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வாட்டியும் இவங்க ரெண்டு பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆல்மோஸ்ட் எல்லாரும் ப்ரிடிக்ட் பண்ணுறது பிஜேபிக்கு கிளியர் வின் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ லாஸ்ட் டைம் மாதிரியே எல்லாரும் ஆல்மோஸ்ட் பிஜேபிக்கு தான் ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த டைமும் மார்க்கெட் வந்து என்ன ஆக போகுது, லைக் லாஸ்ட் டைம் மாதிரியே ரியாக்ட் ஆக போகுதா அப்படின்றது தெரியல. அதுக்கு முன்னாடி நம்ம லாஸ்ட் டைம் எப்படி இருந்துச்சுன்றதை பார்த்துருவோம். பட் கிளியர் இண்டிகேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, எக்ஸிட் போலுக்கு அப்புறம் பிஜேபி தான் ஜெயிக்க போகுது, இந்தியா அலைன்ஸ் வந்து கொஞ்சம் கஷ்டம் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. பட் ரியாலிட்டி யாருக்குமே தெரியாது, எல்லாமே ப்ரிடிக்ஷன் தான். நான் கூட தான் மார்க்கெட்டை டெய்லி மேலே போவோம் இல்லை ஒரு நாள் கீழே போவோம்னு ப்ரிடிக்ட் பண்ணுறேன். பட் என்னால் ப்ரிடிக்ட் பண்ண முடிஞ்சுதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. மார்க்கெட் வந்து நம்மளுக்கு ஆப்போசிட்டாக ரொம்ப ஈஸியாக போயிடும். ஸோ அதே மாதிரி இந்த டெலிவிஷன்ஸ் ப்ரிடிக்ட் பண்ணுறதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. லாஸ்ட் டைம் கரெக்டாக அவங்க ப்ரிடிக்ட் பண்ணனால இந்த டைம் கரெக்டாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு உண்மையான ரிசல்ட் வந்து மாறு மாறலாம், இல்லை இதே மாதிரியும் இருக்கலாம். பட் அது நம்மளுக்கு தேவையும் கிடையாது. ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் ஆனால் போதும், நம்ம ஒன்றும் எந்த பார்ட்டிக்கும் சப்போர்ட்லாம் பண்ணுறது கிடையாது. ஸோ அதனால் நம்மளுக்கு எதுவும் தெரியல. ஸோ லாஸ்ட் டைம் எப்படி இருந்துச்சு அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம்.
லாஸ்ட் டைம் வந்து two thousand nineteen. So two thousand நைன்டீன்லையும் இதே மாதிரி எக்ஸிட் போல் எப்போ வந்துச்சு அப்படின்னா ஆல்மோஸ்ட் இந்த வீக்கெண்ட் டைமில் தான் வந்துச்சு. ஏன்னா லாஸ்ட் டைமும் லைக் ஆல்மோஸ்ட் கரெக்டாக சொல்லணும்னா நைன்டீன்த்து தான் லாஸ்ட்டு போல் நினைக்கிறேன், போல் ஃபேஸ் செவனு. ஸோ அப்போ வந்துச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் சாட்டர்டேன்னு நினைக்கிறேன், சாட்டர்டே ஈவினிங் தான் அங்கேயும் வந்துச்சு ரிசல்ட்டு, எக்ஸிட் போல் ரிசல்ட்டும். ஸோ வந்ததுக்கப்புறம் ரிசல்ட் வந்து தேர்ஸ்டே இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போதைக்கு மூணு trading செஷன் வந்து பெண்டிங்கில் இருந்துச்சு. திங்கள், செவ்வாய், புதன் மூணு நாள் இருந்துச்சு. ஸோ மூணு நாள் trading செஷனில் என்ன ஆச்சு ஆக்சுவலாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் நாள் எக்ஸிட் போல் வந்தோடனையும் மார்க்கெட்டு ரெண்டரை பர்சன்டேஜ் கேப் அப் ஓப்பனிங்கு, அதுக்கப்புறம் மார்க்கெட்டு அரை பர்சன்டேஜ் கிட்ட ரேலி. ஸோ ஆல்மோஸ்ட் மூணு பர்சன்டேஜ் கிட்ட மார்க்கெட் ஏறிடுச்சு. நல்ல ஒரு ஃபஸ்ட்டு டே ஒன்னே நல்லா ஏறிடுச்சு மார்க்கெட்டு. ஸோ இந்த மார்க்கெட் ஏறுறப்போ VIX எவ்வளோ இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா VIX இருபத்தி நாலு கிட்ட, சாரி இருபத்தெட்டு கிட்ட இருந்துச்சு. இந்த மார்க்கெட் ஏறின அன்றைக்கே என்ன ஆச்சுன்னா முதல் நாளே எக்ஸிட் போல் வந்தோடனே VIX இருபத்தெட்டுலேருந்து நல்லா கீழே இருபத்தி நாலுக்கு வந்துருச்சு. ஸோ இந்த டைம் VIX எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா VIX இருபத்தஞ்சுக்கு கிட்ட இருக்குது, இருபத்தி நாலு ப்ளஸில் இருக்குது. ஸோ லாஸ்ட் டைம் மாதிரியே இந்த டைம் வந்து எக்ஸிட் போல் ரிசல்ட் இருக்குது. ஸோ அதனால் இந்த டைமும் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து ஐநூறு பாயிண்ட் கேப் அப் ஆகும் அப்படின்றாங்க. ஏன்னா லாஸ்ட் டைமோட வேல்யூ வந்து பதினோராயிரம் கிட்ட இருந்துச்சு. ஏன்னா அப்போ ரெண்டரை பர்சன்டேஜ்னா ஆல்மோஸ்ட் இரநூத்தம்பது, இப்போ இருபதாயிரத்துக்கு மேலே இருக்குது. ஸோ இப்போ ரெண்டு பர்சன்டேஜ்னா ஐநூறு பாயிண்ட்டு. ஸோ ஐநூறுலேருந்து எட்நூறு பாயிண்ட், ரெண்டரை பர்சன்டேஜ் அப்படின்னும் போது அறுநூறு பாயிண்ட். ஸோ எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஐநூறுலேருந்து சாரி ஆ ரெண்டு பர்சன்டேஜுக்கு மேலே நானூறுலேருந்து ஐநூறு பாயிண்ட்ஸ் கிட்ட கேப் அப் ஆகலாம், மார்க்கெட் இன்னும் ஒரு அரை பர்சன்டேஜ் எட்நூறு பாயிண்ட்ஸ் வரையும் அப்சைடில் போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் லாஸ்ட் டைம் நடந்தது எல்லாமே நடக்கணுன்றது எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஸோ இது வந்து லாஸ்ட் டைமோட இதுவே. அதே மாதிரி திங்கக்கிழமை இது நடந்தது. திங்கக்கிழமை நடந்ததுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா செவ்வாய் புதன்கிழமை இருந்துச்சு. ஸோ விக்ஸோட இதுவை பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் புதனில் VIX திரும்பி திங்கக்கிழமை இருந்த வேல்யூக்கே போயிருச்சு. திரும்பி நாலு பர்சன்டேஜ் ஏறிடுச்சு. நாலு பர்சன்டேஜ்ன்றதோட அந்த நாலு பாயிண்ட் இருபத்தி நாலுலேருந்து இருபத்தெட்டு ஏறிடுச்சு. ஏறினதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா ப்ரீமியம்ஸில் எந்த ஒரு டிகேவுமே கிடையாது. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸிட் போல் அப்போ வந்து முன்னாடி வந்து நானூற்றி எண்பது ரூபா கிட்ட ப்ரீமியம் இருந்துச்சு. அப்படியே எக்ஸிட் போல் வந்ததுக்கப்புறம் மார்க்கெட் ஓப்பனிங்கு முந்நூற்றி தொண்ணூறுவாய்க்கு வந்துருச்சு ப்ரீமியம். அந்த மூணு நாளைக்கு ப்ரீமியம் அப்படியே ஆடிக்கிட்டே தான் இருந்துச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு ப்ரே ஒரு டிகேவும் பெருசாக கிடையாது. மார்க்கெட் இன்கேஸ் சொல்லணும் அப்படின்னா ஸ்பைக் தான் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ பட் இந்த வாட்டி என்ன ஆயிருச்சு அப்படின்னா முதல் நாளுக்கு அப்புறம் அடுத்த நாளே ரிசல்ட் வந்துடும். ஸோ இந்த ரெண்டு நாள் மார்க்கெட் ஸ்பைக் ஆகணும்னு அவசியம் கிடையாது. ஸோ மோஸ்ட்லி மார்க்கெட் வெயிட் பண்ண தேவையில்ல. உடனே நாளைக்கு ஒரு டிகே ஆகிட்டு அதுக்கப்புறம் அந்த டிகேவை ஹோல்டு பண்ணோன்ற ஆக்சுவல் ரிசல்ட்டுக்காக கொஞ்சம் ஒரு அரை பர்ச ஒரு பர்சன்டேஜ் கிட்ட டிகே ஆயிருந்துச்சு. ஏன்னா லாஸ்ட் டைமோட ப்ரீமியம் பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி எண்பது ரூபா அப்பத்தியோட மார்க்கெட் வேல்யூக்கு வந்து அது வந்து ஃபோர் பர்சன்டேஜோட ப்ளஸ்ஸாக இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் முதல் நாளே ஒரு டிகே ஆயிருச்சு. ஸோ டிகே வந்து ஜீரோ பாயிண்ட் செவன்லேருந்து எயிட் வரையும் டிகே ஆயிருந்துச்சு பர்சன்டேஜ். இந்த டைம் வந்து லாஸ்ட் டைம் மாதிரி ப்ரீமியம் இல்லை, ஏன்னா VIX இருபத்தி நாலில் இருக்குது இந்த டைம், லாஸ்ட் டைம் இருபத்தெட்டு கிட்டே இருந்துச்சு. ஸோ அப்படின்னும் போது எட்நூற்றம்பது ரூபா. ஸோ இப்போதைக்கு ஸோ லாஸ்ட் டைம் மாதிரியே நாளைக்கு ஒரு டிகே ஆகலாம்னு நான் நினைக்கிறேன். பட் இதெல்லாம் நடக்கணும்னு கிடையாது, எல்லாமே பாஸ்ட் டேட்டா கம்பேரிசனில் தான் இப்போ நம்ம வந்துட்டுருக்கோம். ஸோ எயிட் ஃபிஃப்டியில் இருக்குது. ஸோ அப்படின்னா almost zero point seven percentage அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா ஒரு நூற்றம்பது ரூபா கிட்ட டிகே ஆகலாம். ஸோ நாளைக்கு ப்ரீமியம் எழுநூறுவாயில் ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது தான். பட் எழுநூறுவாயில் ப்ரீமியம் ஓப்பன் ஆகும்போது வெறும் லைக் மார்க்கெட்டு ஸ்பாட்டில் திரும்பி இங்கேயே ஓப்பன் ஆக போதா இல்லை கேப் அப் ஆகி ஓப்பன் ஆக போதா அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. இல்லை எல்லாருக்கும் சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி மார்க்கெட்டு டவுன் சைடில் கூட ஓப்பன் ஆகலாம். ஸோ பட் இங்கே நோட் பண்ண வேண்டியது நிறைய இருக்குது. நம்மளுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியாது. பட் லாஸ்ட் டைம் வந்து நல்ல ஒரு டிகே இருந்துச்சு எக்ஸிட் போலுக்கு அப்புறம். அதுக்கு அந்த டைமில் VIX கிராஷும் இருந்துச்சு மண்டே. நெக்ஸ்ட் ரெண்டு நாளுக்கு வெறும் ஸ்பைக்கு தான் ஆச்சு, பெருசாக ஒன்றும் இல்லை. ரிசல்ட்டுக்கு அப்புறம் எல்லாமே கம்ப்ளீட்டாக இதுவாயிருச்சு. அதே மாதிரி நெக்ஸ்ட் ரெண்டு நாள் எப்படி இருந்துச்சுன்னா ஒரு நாள் டவுன் போச்சு, ஒரு நாள் அப் வந்துச்சு ஒன் பர்சன்டேஜ். ஸோ மார்க்கெட் வந்து ஈஸியாக பர்சன்டேஜ் வைஸில் ஸ்விங் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது நாளைக்கு. ஸோ ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து மூணு நாள் trading செஷன் எடுத்துக்கிச்சு முன்னாடி. ஸோ அந்த மூணு நாளோட ஆக்ஷனை ஒரே நாளில் காமிக்கணும். ஸோ அதனால் மார்க்கெட்டு நாளைக்கு வந்து ரொம்ப வாலட்டிலிட்டியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸை கம்பேர் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா எஃப்என்னோட ஆப்ஷன்ஸோட வால்யூம் தான் பார்க்கணும். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருந்திருக்கு. டூ தௌசண்ட் நைன்டீன்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸில் தான் இருந்திருக்கு. பட் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட வந்துருச்சு. ஸோ அப்படின்னும் போது லாஸ்ட் டைமில் இவ்வளோ ரொம்ப கம்மியான ஆள் ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃபோர் எக்ஸ் கிட்ட வால்யூமும் இன்க்ரீஸ் ஆயிருச்சு. இந்த ஆக்சுவல் டேட்டா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கிளியராக இருக்கும். ஸோ ஈக்விட்டி ஆப்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸ் ஆப்ஷன்லாம் முதல்லலாம் பத்து லட்சம் வால்யூம் தான் இருந்துச்சுன்னு வச்சுப்போம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே எங்கேயோ வந்துருச்சு number. So almost ten X கிட்ட இன்க்ரீஸ் ஆகிருக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த வேல்யூஸை பார்த்தோம்னா. ஸோ வால்யூம் ஆப்ஷன் ட்ரேட் பண்ணுறவங்க டூ தௌசண்ட் நைன்டீனில் ரொம்ப கம்மியான பேர், இப்போ பத்து மடங்கு ஏறிட்டாங்க. ஸோ அதனால் லாஸ்ட் டைம் இருந்த மாதிரியே இந்த மாதிரி இருக்கணுன்றதுக்கு அவசியமே கிடையாது. ஸோ அதுதான் எனக்கு இங்கே ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா லாஸ்ட் டைம்லாம் ப்ரீமியம்ஸ் ரொம்ப பொறுமையாக மூவ் ஆகும், டிகேஸ் நல்லா இருக்கும் டூ தௌசண்ட் நைன்டீன்லலாம். அதனால தான் நிறைய பேர் சொல்லுவாங்க டூ தௌசண்ட் நைன்டீனுக்கு முன்னாடி வந்தவங்களுக்குலாம் ஹனிமூன் பீரியட் options இல்லைங்களா அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி டிகே நடக்கும். சும்மா ஆப்ஷனை செல் பண்ணி விட்டால் எல்லாமே டிகே ஆகிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். பட் இப்போ எப்படி இருக்க போகுது அப்படின்னு தெரில. இந்த டைமில் இருக்க இஷ்யூஸ் நிறைய இருக்குது. மார்க்கெட் சடனாக மூவ் ஆகுது, ஒரு டிக்குக்கே முப்பது பாயிண்ட்டு டிக் ஆகுது. ஸோ அதெல்லாம் ரொம்ப நிறைய பிரச்சனை இருக்குது ஆப்ஷன்ஸில். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை நாளைக்கு வந்துருச்சு அப்படின்னா நிறைய பேருக்கு அது ஒரு பெஸ்ட் டேவாக இருக்கும். நிறைய பேர் trading கரியரே முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு அது ஒரு பிக் லாஸ் டேவாக கூட இருக்கலாம். பட் வால்யூம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது தான் இங்கே ஒரு கன்சர்னே எனக்கு, வேறு ஒன்றும் கிடையாது. பெரிய சேஞ்ச் அப்படின்னு பார்த்தா லைக் டேட்டா லைக் எக்ஸிட் போலோட டேட்டாவில் எந்த சேஞ்சும் கிடையாது, நிஃப்டியோட ப்ரீமியம்ஸ்லேயும் எந்த சேஞ்சும் கிடையாது. பட் எஃப்என்ஓ வால்யூம்ஸு லைக் அதில் ரொம்ப பெரிய சேஞ்ச் இருக்குது. ஸோ அதுதான் இங்கே பிரச்சனை. அதுக்கப்புறம் இன்னொன்று பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா லாஸ்ட் சிக்ஸ் மந்தோட பர்ஃபார்மன்ஸ். ஸோ டூ தௌசண்ட் நைன்டீனில் லாஸ்ட் சிக்ஸ் மந்த் ரிசல்ட்டுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு பர்சன்டேஜ் கிட்ட நிஃப்டி வந்து ஏறி இருந்துச்சு. அதை வந்து எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா எலெக்ஷன் ரேலி பிஜேபி ஜெயிக்க போகுது அப்படின்னு மார்க்கெட் அசியூம் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த ரேலியை இது பண்ணாங்க. பட் அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டியோட ப்ரீ பிஇ வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகிருந்துச்சு. அதே மாதிரி இபிஎஸ் வந்து நல்லா டிக்ரீஸ் ஆகிருந்துச்சு. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், பிஇ இபிஎஸ்லாம். ஸோ ஃபண்டமெண்டல் தெரிஞ்சவங்களுக்கு அந்த அதுக்கான ஃபுல் ஃபார்மு, ஸோ அது என்ன அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக தெரியும். ஸோ இந்த டைம் என்னாச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து ஆல்மோஸ்ட் நைன்டீன் பர்சன்டேஜ் மூவ் ஆயிருச்சு. ஸோ இந்த டைமில் பிஇயில் ஏதாவது இன்க்ரீஸ் இருந்துச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது, ஒரு இன்க்ரீஸுமே கிடையாது. P E almost zero point one ஃபோர்லேருந்து something sorry twenty point one ஃபோர்லேருந்து twenty point nineteen something தான் வந்திருக்கு. பெரிய இன்க்ரீஸ் எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் எனக்கு வந்து எலெக்ஷன் ரிசல்ட்டை மார்க்கெட் ஆல்ரெடி லைக் ஃபேக்டர் பண்ணிருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் ஒரு டவுட் இருக்குது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எலெக்ஷன் டேட்டாவை பார்க்கும்போது வால்யூம் ரொம்ப பெருசாக அதிகமாக இருக்குது. செகண்ட் ரிஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்த வரையும் எலெக்ஷன் ரிசல்ட்டை மார்க்கெட் இன்னும் உள்வாங்கலை அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. அந்த ஆக்ஷன் நாளைக்கு தான் நடக்க போகுதுன்னு நான் நினைக்கிறேன். இது வரையும் வந்த ரேலிலாம் எலெக்ஷனோட ரேலியே கிடையாதுன்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா ஆக்சுவலாக கம்பெனிஸ் எல்லாமே க்ரோ ஆகிருக்கு, அதுக்கு க்ரோ ஆனனால மார்க்கெட் ரேலி ஆயிருக்கு. ஸோ கம்பெனி இந்த இடத்துலலாம் கம்பெனி பெருசாக வளரவே இல்லை, பட் மார்க்கெட்டு அப்போ ரேலி ஆயிருக்கு. ஸோ அதை வந்து எலெக்ஷன் ரேலின்னு அசியூம் பண்ணிக்கலாம். பட் இந்த இடத்துல கம்பெனிங்களும் வளர்ந்துருக்கு. ஸோ அப்படின்னும் போது எலெக்ஷனுக்கான ரேலி எங்கே வந்துச்சுன்றது எனக்கு இன்னும் தெரியல. ஸோ அதனால் எலெக்ஷன் ரேலி இதுக்கு மேலே தான் வரப்போகுது அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு டவுட் இருக்குது. ஸோ அது நாளைக்கே பெரிய அளவில் கூட ஸ்டார்ட் ஆகலாம். ஸோ இது செகண்டு இது. ஸோ இதை பார்ப்போம். இது எல்லாமே நம்மளோட டேட்டாவை வச்சு நம்ம ஒரு ப்ரிடிக்ட் பண்ணுறது தான். பட் இதெல்லாம் இருக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. பட் டேட்டா சொல்கிறது இவ்வளோ தான். ஸோ எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் எப்படி இருக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். இது வரையும் எக்ஸிட் போல் டேட்டா அப்படி வச்சு பார்த்தோம். ஸோ எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் எப்படி இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, first B J P plus N D A. So B J P plus N D A அப்படின்னும் போது பிஜேபியும் அவங்களோட கூட்டணி ரெண்டு பேரும் சேர்ந்து முந்நூற்றம்பதுக்கு மேலே எடுத்துட்டாங்க அப்படின்னா மார்க்கெட்டு நியூட்ரலாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த சினாரியோ நான் எப்படி சொல்கிறேன்னா, பிஜேபி வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரடுக்கு கீழேன்னு வச்சுப்போம். ஸோ ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் மேஜிக் நம்பர் வந்து நாளைக்கு நாளை அன்றைக்கி வந்து டூ செவன்ட்டி டூன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் மேஜிக் நம்பர். ஸோ இதை தாண்டினா தான் நம்ம வந்து வின் ஆகிறது அப்படின்றது லைக் கவர்மெண்ட்டே ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ அப்படின்னும் போது இவங்களே அதோட கொஞ்சம் அதிகமாக ஒரு முப்பது நம்பர் பத்து நம்பருக்கு முப்பது நம்பர் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டாங்க அப்படின்னா இவங்க ரொம்ப கம்ஃபர்டபுளாக அவங்களோட கூட்டணியில் இருக்கவங்க இல்லாமையே இவங்க வந்து கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஸோ அப்படின்னும் போது மார்க்கெட் கொஞ்சம் நியூட்ரலாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுவே பிஜேபி மட்டுமே நூற்றி சாரி முந்நூற்றி பத்துக்கு மேலே எடுத்துட்டாங்கன்னா இது வந்து கிளியர், எந்த யாரோட தெய்வம் தேவையில்லை அவங்களுக்கு, அவங்க ஈஸியாக ஃபார்ம் பண்ணிட்டு போயிடலாம். இங்கே கூட ஒரு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு இரநூத்தி எழுபத்தி மூணு அப்படி இருந்தால் அவங்க கண்டிப்பாக கூட்டணி தேவைப்படும். ஸோ அதனால் கொஞ்சம் மார்க்கெட் நியூட்ரலாக எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இவங்க த்ரீ டென்னுக்கு மேலே போயிட்டாங்க அப்படின்னா கூட்டணியெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. ஸோ அவங்களே கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணிடுவாங்க, கிளியர் வின் அது. ஸோ அது வந்து மார்க்கெட்டு நல்ல ஒரு புலிஷ் சென்டிமெண்ட்டாக எடுத்துக்கிட்டு நல்ல ஒரு ரேலி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் கேஸ் வந்து பிஜேபியும் சரி அவங்க கூட்டணியும் சரி ரெண்டு பேரும் சேர்ந்து இரநூத்தி எழுபத்தி ரெண்டு எடுக்க முடியாமல் போயிருச்சு அப்படின்னா அது வந்து அல்ட்ரா பியரிஷில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மார்க்கெட்டே அல்ட்ரா பியரிஷில் போய்டும்லாம் இல்லை, இப்போதைக்கு இருக்க சென்டிமெண்ட்டு எக்ஸ்பெக்டேஷன் வந்து அவங்க ஜெயிச்சிருவாங்க, அப்சைடில் போயிடும் அப்படின்றனால மார்க்கெட் வந்து அது நடக்கலை அப்படின்னா கண்டிப்பாக மார்க்கெட்டுக்கு அது சர்ப்ரைஸ் தான். மார்க்கெட் ஏதாவது சர்ப்ரைஸை பார்த்துச்சுன்னா ஓவர் ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும், ஓவர் பேரிஷாக போயிடும். ஸோ இது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ யார் ஜெயிச்சாலும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. ஸோ பட் மார்க்கெட்டு கீழே வெளி இது நடக்காமல் இருந்தால் சரி. எனக்கு இவங்க இரநூத்தி இதுக்கு ப்ளஸ் கம்மியாக எடுக்கிறதுக்கு பதில் இங்கே இந்தியா கூட்டணி முந்நூற்றி ஐம்பது எடுத்தால் கூட எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ நம்மளுக்கு ஏன்னா நம்ம ட்ரேடருக்கு ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. பட் நம்மளுக்கு வந்து ஸ்டேபிள் கவர்மெண்ட் ஒன்று வேணும். ஸோ அதனால் பார்ப்போம். ஸோ நாளைக்கு இந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா மார்க்கெட்டு கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் லாஸ்ட் டைம் மாதிரியே மார்க்கெட் இந்த டைம் இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக அவசியமே கிடையாது. எல்லாமே வந்து லைக் கரண்ட்டு ட்ரேடர்ஸோட மைண்ட் செட்டு தான். ஸோ நாளைக்கு யாரோட கை ஓங்கி இருக்க போகுது அப்படின்னு தெரில. அதே மாதிரி இன்னொரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, எஃப்ஐஐஸ் வந்து ஆல்மோஸ்ட் நைன்ட்டி பர்சன்டேஜ் கிட்ட ஷார்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அவங்க ஷார்ட் பண்ணி வச்சிருந்தாலும் அவங்க ஆக்சுவல் லைக் எஃப்என்ஓவில் ஷார்ட் பண்ணி வச்சிருந்தாலும் அவங்க ஆக்சுவலாக ஷேர்ஸை ஹோல்டு பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க அந்த சைடில் ஹெவியாக ஹோல்டு பண்ணியிருக்கலாம். ஸோ அந்த கம்பேரிசன்லாம் நம்மளுக்கு பெருசாக பண்ண தெரியாது. ஸோ அவங்க எப்படி இருந்தாலும் பணம் பண்ணுறனால தான் இவ்வளோ நாள் மார்க்கெட்டில் இருக்காங்க. மோஸ்ட்லி இப்போ இருக்க பூலிஷ் பொசிஷன் எல்லாம் வச்சிருக்கிறது ரீட்டைலர்ஸ் தான். ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றதெல்லாம் ஒன்றும் பெருசாக யாராலையுமே சொல்ல முடியாது. நாளைக்கு காலைல ஒம்போதே காலுக்கு தான் எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதுக்கப்புறம் மெயின் ஆக்ஷனு நாளன்னைக்கு தான் இருக்குது. ஸோ பார்த்து கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணிங்க. உங்களுக்கு எவ்வளோ தான் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் சரி, எலெக்ஷன் ரிசல்ட் அப்படின்னும் போது லைக் அது வந்து உங்களுக்கு ப்ரீமியம்ஸ் வந்து அதிகமாக இருக்கனால மார்க்கெட் உங்களை இழு இழுன்னு இழுக்கும். ஸோ நீங்கள் ஆப்ஷன் பையராக இருந்தீங்கனாலும் சரி, செல்லராக இருந்தாலும் சரி, ஆப்பர்ச்சுனிட்டியை விட்றது கூட ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் தான். ஆனால் தப்பாக போய் மாட்டிக்கிட்டு மார்க்கெட் ஏதாவது ஒரு சைடில் ஹெவியாக ட்ரெண்ட் ஆயிருச்சு அப்படின்னா, அப்பர் சர்க்கியூட்டு ரோ லோவர் சர்க்கியூட்லாம் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது. ஸோ எட்ஜை கேர்ஃபுல்லாக வச்சிங்க, வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ எவ்வளோ தான் லாஸ் பண்ணாலும் லைக் ஃபஸ்ட்டு கேஸ் லாஸ் ஒரு மூணு பர்சன்டேஜ் நாலு பர்சன்டேஜ்குள்ளே வச்சுங்க. திரும்பி அப்படி இப்படி போராடி வெளியே வந்துடலாம். ஒரு பெரிய லாஸில் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா அது கான்ஃபிடென்ட்டே உடச்சிரும். ஸோ பார்த்துங்க, ஒன்றும் அர்ஜென்ட் கிடையாது. நாளைக்கு ட்ரேட் பண்ணல அப்படின்னா உயிர் போக போகிறது கிடையாது. நீங்கள் பொறுமையாக நாளன்னைக்கு அதுக்கு அடுத்த நாளில் புதன்கிழமையிலேருந்து ப்ராப்பராக திரும்பி trading ஆரம்பிச்சிக்கலாம். உங்களுக்கு இந்த ரிஸ்க்கெல்லாம் ஃபேஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா இக்னோர் பண்ணிட்டு கம்முன்னு உட்காந்துருங்க. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. யார் ஜெயிச்சாலும் நம்மளுக்கு ஒரு ப்ராப்ளமும் கிடையாது, பார்ப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதை டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.